நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த நானிலம் மகிழ்வதற்கே என்று நல்லெண்ணம் படைத்த அவையோர் அனைவரையும் என் அன்னை தமிழால் வணங்கி எனக்கு கொடுத்த தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, சமுதாயத்தில் நான் காண விரும்பும் மாற்றம். என் மனதில் இருக்கும் மிக முக்கியமான மாற்றம், பெண்கள் பாதுகாப்பிற்காக ஓர் புது உலகம். அட என்னடா இது, புது உலகமா? அப்படின்னா நம்ம எந்த உலகத்துல இருக்கிறோம் என்று தானே நினைக்கிறீர்கள்? நாம் எந்த மாதிரியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று தினம்தோறும் செய்தித்தாள்களில் வரும் குற்றச் செய்திகளை பார்த்தோம் என்றாலே தெரியும் நாம் எந்த மாதிரியான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. தற்போதுள்ள காலகட்டத்தில் ஏராளமான தீமைகளும் ஒழுக்க சீர்கேடுகளும் அபரிவிதமாக வளர்ந்து வருகிறது. பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோரும் வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டு இருக்கின்ற ஓர் சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். இன்று பெரும்பாலான குற்றவாளிகள் இளம் வயதிற்கு உட்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் யார்? இந்த மோசமான இளைய சமுதாயம் உருவாவதற்கு யார் காரணம்? சிந்தியுங்கள். பெண் குழந்தைகளை மகிழ்வோடு பெற்று வளர்க்கும் அம்மாக்கள் இன்று எந்நேரமும் பதற்றத்தில் இருக்கும்படியான சமூக சூழலில் அவலம் பெரும் வலியை தருகிறது. முன்னொரு காலத்தில் மாலை நேரங்களில் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் பக்கத்து தெருவிற்கு சென்று அங்குள்ள பிள்ளைகளை அழைத்து கொண்டு அதற்கும் பக்கத்து தெருவிற்கு சென்று மணிக்கணக்கில் விளையாடி இருக்கிறார்களாம். யார் வீட்டிலும் தேடவே மாட்டார்களாம். எங்க போக போறா, வந்துடுவா என்று நம்பிக்கை அன்று அவர்களுக்கு இருந்தது. அண்ணே, இந்த இருட்டை தாண்டி வீட்டுக்கு போக பயமா இருக்கு, வீடு வரை கொண்டு வந்து விடுறீங்களா என்று கேட்டு வீடு வரை கொண்டு போய் விட்டு போன முன்பின் அறிமுகம் இல்லாத அண்ணன்களும் இருந்தார்களாம். ஆனால் இன்று பக்கத்து தெரு கூட வேண்டாம், நம் வீட்டின் அருகிலே நம் பெண் பிள்ளைகளை விளையாட விட பயமாயிருக்கிறது. ஏன்? யாரால் எப்பொழுது நம் பெண் குழந்தைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நேருமோ என்கின்ற பயத்தில் என்ன பெரிய பெண்கள் தினம் என்ற சலிப்பே மிஞ்சுகிறது. அது மட்டுமா, அடுத்து இந்த காதல் வேற. இதுல ஏமாந்து போய்தான் பல பெண்கள் தங்கள் வாழ்க்கையை இழக்கிறார்கள். ஏன் உயிரை கூட இழக்கிறார்கள்.
பருவமான பெண்களை காதல் என்ற பேர்ல துன்புறுத்துறதும், காதலிக்க மறுத்தால் ஆசிட் வீசுறதும், குத்தி கொலை செய்ததுன்னு குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போகுது. இப்படி காதலின் பெயரால் இன்னும் எத்தனை பெண்களை தான் பலி கொடுக்க போகிறோம்? ஒவ்வொரு முறையும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது அது கொஞ்சமேனும் இச்சமூகத்தை உலுக்கியிருந்தால், மனசாட்சியை தொட்டு இருந்தால் அடுத்தடுத்த குற்றங்கள் குறைந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் இன்னும் உக்கிரத்துடன் தான் பெண்கள் மீதான கொடூர தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், நம்ம நாட்டுல எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாளையே வெளியே வந்துடுறாங்க. பச்சை பிள்ளைய கொண்டு சாக்கலை கட்டி வச்சவன 6 மாசத்துல ஜாமீன்ல விட்டாங்க. வந்து என்ன பண்ணா? அவனை பெத்த அம்மாவையே கொன்னுட்டான். இதுல தப்பு யார் மேல? அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக்கி இருந்தா இப்படி நடந்திருக்குமா? ஆவூனா அமெரிக்காவில் அப்படி, ஜப்பான்ல இப்படி, ஆஸ்திரேலியாவில் அப்படின்னு நல்லா வாய் மட்டும் பேசுறோம். ஏன்னா அங்கெல்லாம் சட்டம் கடுமை, விசாரிச்சுட்டு அப்பவே தண்டனை, அதுவும் பொதுமக்களுக்கு முன்னாடியே. ஆனா நம்ம நாட்டுல பார்த்தா குற்றவாளியோட முகத்தை பாதுகாப்பாக மூடி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டுமா, 25 வயசுல ஒருத்தன் குற்றம் செஞ்சா அவன் தண்டனை பெறும்போது வயசு 50 தாண்டிருது. இப்படி இருந்தால் எப்படி குற்றம் குறையும்? 10 குற்றவாளிகள் தப்பித்தாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதில் தீவிர காட்டும் அரசு அந்த 10 குற்றவாளிகள் தப்பிப்பதால் தான் 1000 குற்றவாளிகள் உருவாகின்றார்கள் என்பதை உணர்வதில்லை. இந்நிலை இப்படியே தொடர்ந்தால் எப்படி நம் உலகம் ஒரு நல்ல உலகமாக இருக்க முடியும்? இந்நிலை தான் மாற வேண்டும். ஒரு பெண் பாதுகாப்பாக இருந்தால்தான் ஒரு குடும்பம் பாதுகாப்பாக இருக்கும். ஒரு குடும்பம் பாதுகாப்பாக இருந்தால்தான் நம் சமூகம் பாதுகாப்பாக இருக்கும். நம் சமூகம் பாதுகாப்பாக இருந்தால்தான் நம் உலகம் ஒரு புது உலகமாக மாறும். எனவே பெண்களின் பாதுகாப்பு என்பது ஒரு பெண்ணுக்கான உரிமை மட்டுமல்ல, அது நம் சமூகத்தின் கடமை என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.